Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி கீரை துவையல். நிறையா குட்டி பசங்க பெரியவங்க கூட இப்போ கீரை சாப்பிட மாட்றாங்க. கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கீரை சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் கீரை எல்லோரும் அவாய்ட் பண்ணிடுறாங்க. அப்படி கீரை சாப்பிடாதவங்கள எப்படி கீரை சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு கீரை அரைக்கீரை வாங்கியிருக்கேன். அரைக்கீரை வாங்கி நல்லா அந்த இலைகள் மட்டும் எடுத்துகிட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டேன். ஒவ்வொரு கீரையில் நிறையா மண் இருக்கும். அதனால் நாலஞ்சு தடவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். ஒரு பாத்திரம் நிறையா கீரை எடுத்திருக்கேன். கீரை எப்போவுமே நம்ம சமையல் செய்யும்போது நிறையா இருக்கும். ஆனால் செய்யும்போது பார்த்திங்கன்னா கம்மியாயிரும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ கீரை வேணுமோ அந்த அளவு நீங்கள் கீரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, சின்ன எலுமிச்சை மிளகுக்கு புளி, சின்னதாக அஞ்சு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். தேவையான அளவு எல்லாத்தையும் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றாமல் இதை ட்ரையாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறதுனால ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சா சூப்பரான கீரை துவையல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றாமல் தான் ஃப்ரை பண்ண போகிறேன் நான். முதல்ல நான் உளுந்து மட்டும் போட்டுக்கிட்டேன். லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இதை வறுத்து எடுக்கணும். கருகிராமல் பார்த்துக்குங்க. பாருங்கள், லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்தாச்சு. இதே பண்ண இதே ஒரு தட்டில் மாற்றிட்டு மீதியெல்லாம் வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், பச்சை மிளகாய் மட்டும் நல்லா அறுத்து போட்டிருக்கேன். அடுத்ததாக மீதி உள்ள எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நான் எண்ணெய் ஊற்றாமல் ஃப்ரை பண்ணுறேன். இது கொஞ்சம் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா அதே கடாயை வச்சுக்கிட்டேன். கீரை மட்டும் எண்ணெயில் வதக்கிறதுக்காக சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி கீரையை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு கீரையை எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். இது இந்த கீரையோட பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். வதக்கினா கீரையோட அளவு கொஞ்சமாக ஆயிடுச்சு. நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ப நீங்கள் கீரையை நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு உடனே போடக்கூடாது. கீரையோட அளவை பார்த்துட்டு தான் உப்பு போடணும். இது நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். நல்லா சுருண்டு வரணும். கீரை நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அது ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா கீரையை போட்டு அரைச்சிடலாம். அரைச்சி வச்சு அதுக்கப்புறமா கீரையை போட்டு அரைச்சிடலாம்.
சூப்பரான கீரை துவையல் ரெடி ஆயிரும். இது இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரை துவையல் அரைச்சி சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு விருப்பமான கீரை எது வேணாலும் இது மாதிரி நீங்கள் துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா இதோட நீங்கள் தேங்காய் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா இதை விட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.